மக்கள் சக்தி நேயர்களே, மக்கள் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது ரெண்டு பணக்காரர்களை பற்றி சொல்கிறேங்க. இவங்க வந்து உலகத்திலேயே மத பத்தாவது இடத்துலையும் ஒன்பதாவது இடத்துலையும் இருக்கிற ரெண்டு பணக்காரர்களை பற்றி சொல்கிறேன். அதாவது இவங்க பணக்காரர்கள்னால் எப்படி கோடி கணக்கில் இவங்களுக்கு சொத்து இருக்குது. நான்லாம் வந்து ஒரு காலத்தில் லட்சாதிபதி ஆகணும் அப்படின்னு நினைக்கும்போது அஃப்கோர்ஸ் லட்சாதிபதி ஆயிட்டோம். இப்போ தான் லட்சத்து மாதம் மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிற காலத்தில் நம்ம லட்சாதிபதி, நான் லட்சாதிபதி ஆகியிருக்கேன், அவ்வளோதானே வழிய லட்சங்களுக்கு அதிபதியாக இல்லை. வெறும் ஒரு லட்சத்துக்கு ஒரு வருஷம் கழித்து அதிபதியாகும். அது மாதிரி தான் இப்போல்லாம் இருக்கோம். மினிமம் உள்ளவங்களே ஒரு லட்சத்துக்கு அதிபதி ஆகிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த பணக்காரருங்க பாருங்கள், இந்த ரெண்டு பணக்காரர்களை சொல்கிறேன். ஒரு லேடிங்க, அவங்க வந்து எவ்வளோனாக்க இருபத்தி மூணு லட்சத்தி அறநூற்றி இருபத்தைந்து ஆறு இருபத்தி மூணு லட்சத்தி அறநூற்றி இருபத்தாறு கோடிக்கு அதிபதி அவங்க. ஆமாம், இருபத்தி மூணு லட்சத்தி அறநூற்றி இருபத்தாறு கோடிகளுக்கு அதிபதி அவங்க. அவங்க tractor company, leading tractor company. அந்த லேடி நேம் மல்லிகா ஸ்ரீனிவாசன். ஐயோ சலாக்ஷி, நீயும் லேடியாக இருக்க, யூடியூப்பில் லைக்ஸை கூட வாங்க முடியல, உன்னால் எப்படி க்ரோட்ஸை வாங்க முடியும்? சொக்கா சொக்கா, இது நியாயமா? அவங்க பத்தாவது பிளேஸில் இருக்காங்களாம். இதே ஒம் அவ இந்த நடிகர்கள் வரல, பொலிட்டீஷியன்ஸ் வரல. இதில் இவங்க நடிகர்லாம் இரநூறு கோடி ஒவ்வொரு இதுக்கும் சம்பாதிக்கிறாங்க. அவங்க இந்த பிளேஸ்க்கு வரல. ஆனால் ஒரு லேடி, நல்ல டிராக்டர் கம்பெனி ஓனர், அவங்க மல்லிகா ஸ்ரீனிவாசன். அவங்க அவங்க வந்து லீடிங் டிராக்டர் கம்பெனியில் உள்ளவங்க. அவங்க இவ்வளவு லட்சத்துக்கு அதிபதிங்க, பத்தாவது இடத்துல இருக்காங்க. நைன்த்து பிளேஸில் பணக்காரராக இருக்கிறது சென்னையில் நைன்த்து பிளேஸில் பணக்காரராக இருக்கிறவர் யாருனாக்க டிடி ரகுநாத்துங்கிறவருங்க. நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயம், இவர் வந்து ப்ரெஸ்டீஜ் கம்பெனியோட ஓனர். ப்ரெஸ்டீஜ் கம்பெனிலாம் உங்களுக்கு தெரியும். ஒரு காலத்தில் வந்து அபிஷேக் பச்சனும் ஐஸ்வர்யா ராயும் அட்வ அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இவரோட சொத்து மதிப்பு சொத்து மதிப்பை சொன்னால் அவ்வளோ சொத்து மதிப்பு, அப்பா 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 கோ கோடிக்கணக்கில். இப்போ டென்த்து பிளேஸில் இருக்கிறவங்க சொன்ன சொத்து மதிப்பை விட இது கூடங்க, சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. அவர் வந்து நைன்த்து பிளேஸில், எங்கே சென்னையில் ரிச்சஸ்ட் பர்சனில் டென்த்து பிளேஸில் உள்ளவங்களை சொன்னேன் ஒரு லேடி, இது நைன்த்து பிளேஸில் உள்ளவர் இவர். எப்போ நம்ம எந்த பிளேஸ்க்கு வரப்போகிறோன்னு பார்க்கலாம்.